நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகள், வீக்கங்கள், ஆறு வகையான முடக்குவாத நோய்கள் முதல் கொண்டு இந்த நோய்கள் நமக்கு ஏற்படும் போது என்னதான் மருந்துகள், மாத்திரைகள், ஊசி மருந்துகள் எடுத்துக்கொண்டாலும் கூட காலை எழுந்திருக்கும் போது ஏற்படுகின்ற வலிகளும் மூட்டுகளில் ஏற்படுகின்ற இறுக்கங்களும் எப்பொழுது வெயில் வரும்னு காத்திருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மனதில் ஆவலை தூண்டி விடுவதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஏற்படுகின்ற முடக்குவாத நோய்களுடைய வீக்கத்தையும் வலிகளையும் குறைக்கக்கூடிய மிக அழகான ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய முடக்குவாத நோய் தீர கஷாயத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முடக்குவாத நோய் தீர கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். முடக்குவாத நோயை தீர்க்கக்கூடிய பெருங்காய கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: மிளகு, பூண்டு, சீரகம், பெருங்காயம், வாதநாராயண இலை. முடக்குவாத வலிகளையும் வீக்கத்தையும் குறைத்து வலியற்ற வாழ்க்கையை நமக்கு வரமாக அளிக்கக்கூடிய பெருங்காய கஷாயம் எவ்வாறு செய்யறதுங்கிறத பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் முந்நூறு மில்லியை நான் சேர்க்கிறேன். அது கூட மிளகு இரண்டு கிராம், பூண்டு இரண்டு கிராம், சீரகம் இரண்டு கிராம், நெய்யில் பொறுத்து எடுத்து பொடிச்சு வைத்திருக்கக்கூடிய பெருங்காயம் இரண்டு கிராம், வாதநாராயண இலைச்சூரணம். பாருங்களேன், இந்த முடக்குவாதம் பெரிய நோயாக நம்ம பார்க்குறோம். வலிகளால் படுகின்ற அவதிகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம், வாதநாராயண இலை மட்டும் பொதுவாக கீரையாக நமக்கு கிடைக்கக்கூடியதுதான். வெறும் இந்த ஐந்து பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு மூலிகை தீநீர் இன்றைக்கு தீர்க்க முடியாத, எவ்வளவு சிரமப்பட்டாலுமே தீராமல் இருக்கக்கூடிய நோயை கூட தீர்த்து விடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை மாற்ற உதவி செய்யக்கூடிய வாதநாராயண இலை கஷாயம் அல்லது பெருங்காய கஷாயம்ங்கிறது இன்றைக்கு முடக்குவாதம் சார்ந்த, மூட்டு வலிகள் சார்ந்த, இன்றைக்கு சிக்கன்குனியா காய்ச்சல் ஏற்பட்டு ஒரு நாள் காய்ச்சல் தான் சார் வந்தது, ஆனால் போன பிறகு எல்லா மூட்டுகளிலும் வலியோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்பை உருவாக்கிய அந்த முடக்குவாத நோய்களையும், முடக்குவாதம் சார்ந்த இரத்த பரிசோதனைகள் எனக்கு சீராகத்தான் இருக்கிறது, ஆனால் வலிகள் தீராமல் என்னை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய இந்த சிரமங்களையும் மாற்றக்கூடிய ஒரு அழகான அருமருந்தாக இருக்கக்கூடிய இந்த பெருங்காய கஷாயம் ரெடியாகிவிட்டது. கடுமையான கசப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருந்தாலும் கூட முடக்குவாத வலி, ஒரு வேளை இந்த கஷாயத்தை நம்ம சாப்பிட்டோம்னாலே வலிகள் குறைவதை பார்க்க முடியும். இரவு படுக்கும்போது இந்த கஷாயத்தை சாப்பிட்டு படுத்தோம்னா காலையில எழுந்திருக்கும் போது மூட்டுகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் மாறுபட்டு இருப்பதை நம்ம உணர முடியும்.
பெருங்காய கஷாயம். இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். வலிகளற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய குறிக்கோளாகவும் இருக்கிறது. ஆனால் நம்ம எல்லாருமே காலையில் தூங்கி எழுந்து கொள்ளும்போது கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, குதிகால் வலி, ஏதேனும் ஒரு வலியோடு தான் எழுந்துக்கிறோம். நம்மில் நிறைய பேர் வயது குறைவாக இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு வேலையை வீட்டில் செய்ய சொல்லும் போதோ அல்லது ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நம்ம நினைக்கும் போதோ பெரும்பாலும் ஏற்படுகின்ற ஒரு பாதிப்பாக எது இருக்குது? இந்த வலிகள் தான் இருக்கிறத நம்ம பார்க்கணும். வலிகளற்ற வாழ்க்கை சாத்தியமாங்கிற கேள்வி கூட இன்றைக்கு நம் எல்லோருடைய மனதிலும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். கோவிட் பெருந்தொற்று ஏற்படுவதற்கு முன்பு நம்மில் நிறைய பேர் தினசரி உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, அலுவலகம் சென்று வரும்போது ஏற்படுகின்ற உடல் உழைப்புகள் அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு நூற்றில் ஐம்பது பேருக்காவது இன்றைக்கு வீட்டிலிருந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் பெருகிய பிறகு நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்தோம்னா உட்காரக்கூடிய ஒரு பொசிஷன் சொல்லக்கூடிய நிலை, எவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது, அலுவலகத்தில் கூட அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிக்க செல்லக்கூடிய ஒரு சுதந்திரம் இருந்ததையும் வீட்டிலிருந்து வேலை பார்க்கும்போது அந்த சுதந்திரம் கூட இழந்து போய் இன்றைக்கு நாம் சிரமத்தில் இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது உடற்பயிற்சி செய்வதற்கு நேரமில்லை, முறையான உணவு முறை என்னவென்று தெரிவதில்லை அப்படின்ற ஒரு கவலை நம்மை ஆட்டி படைக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு வலியற்ற வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க, என்னுடைய அம்மாவுக்கு நாற்பது வயதில் மூட்டு வலி ஏற்பட்டது, அப்பாவுக்கு ஐம்பத்தைந்து வயதில் மூட்டு வலி, முதுகுத்தண்டு சார்ந்த சிரமம் ஏற்பட்டது அப்படின்ற கவலையில் இருப்பவர்கள், அந்த மாதிரி வலிகள் இளம் வயதிலேயோ முதிய வயதிலேயோ நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அழகான ஒரு அருமருந்து தான் இந்த ஒரு கஷாயம்னு சொல்லலாம். மிகச் சுலபமான ஒன்று தான். மிளகு, பூண்டு, ஜீரகம், பெருங்காயம், வாதநாராயணன் இலைன்னு சொல்லக்கூடிய வெறும் ஐந்து பொருட்களை வைத்து செய்யக்கூடியது. இதுல மிளகு, பூண்டு, ஜீரகம் இது எல்லாமே நம்ம வீட்டு சமையலறையில் உள்ளதுதான். வாதநாராயண இலை அப்படிங்கிறது இன்றைக்கு கீரையாக கிடைக்கக்கூடிய ஒரு அழகான மூலிகைன்னு சொல்லலாம். இந்த நான்கு ஐந்து பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு மூலிகை தீநீர், அதாவது ஒரு மருந்துன்னு சொல்லாம ஒரு தீநீர், ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு தேநீர்னே சொல்லலாம். இதை தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து பார்க்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் மிகப்பெரிய அளவில் மாறிப்போய் விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். முடக்குவாத வலிகள்னு சொல்லக்கூடிய வலிகள். இன்றைக்கு முடக்குவாதம் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு வகையான முடக்குவாதமாக இருப்பது கிடையாது. மூட்டுகளை பலப்படுத்தக்கூடிய, மூட்டுகளில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை குறைக்கக்கூடிய, மூட்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை தூண்டக்கூடிய, மூட்டுகளில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளுடைய தேய்மானத்தை மாற்றக்கூடிய, நம்முடைய இயக்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளுமே முடக்குவாதத்துடைய தீவிரத்தை குறைக்கக்கூடியது தான். அத்தகைய ஒரு அழகான கஷாயம்தான் முடக்குவாத வலிதீர கஷாயம்னு இந்த சொல்லக்கூடிய கஷாயம்.
சாதாரணமாக ஏற்படுகின்ற முடக்குவாத நோய், உடலில் இருக்கக்கூடிய கழிவாக வெளியேற வேண்டிய உப்புச்சத்துக்கள் உடல்ல சேருவதால் ஏற்படுகின்ற கவுட் சார்ந்த முடக்குவாத நோய், முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய வெள்ளை அணுக்கள் தேவையற்று முதுகுத்தண்டையும் முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய திசுக்களையும் பாதித்து பிறகு உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான திசுக்களையும் பாதிக்கக்கூடிய ஆங்கலைசிங் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாத நோய், சாதாரணமாக நமக்கு ஏற்படுகின்ற பல்வலி, சிறுநீர் தொற்று, வயிறு வலின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் போகும்போது அந்த உபாதைகள் நம்முடைய உடம்புக்குள்ளே சென்று உடம்புல நிறைய இடங்கள்ல கடுமையான பாதிப்பை உருவாக்கி தேவையற்ற வெள்ளை அணுக்களுடைய உருவாக்கத்தை அதிகப்படுத்தி நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாத நோய், இன்றைக்கு தோள்களில் இருக்கக்கூடிய சாதாரண பாதிப்பாக பொடுகு பாதிப்பாக நினைத்து விட்டு அது ஒரு சோரியாசிஸ் நோயாக இருந்து அந்த நோய் படிப்படியாக உடலில் ஏற்படுத்துகின்ற ஒரு துணை நோயாக, இணை நோயாக இருக்கக்கூடிய சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் சார்ந்த முடக்குவாத நோய், இவை அனைத்தையும் விடுத்து பிறக்கும் போதிலிருந்தே மரபணு ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் ஏற்படுகின்ற வாத நோய்களும், லூப்பஸ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் திசுக்கள் தோலில் வெளியில் இருக்கக்கூடிய திசுக்களை பாதித்து ஏற்படுத்துகின்ற முடக்குவாத நோய்களும் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு வகையான முடக்குவாத நோய்க்கும் ஒவ்வொரு வகையான சிகிச்சை தேவைப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு சாதாரண ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கும்போது இந்த முடக்குவாத வலிதீர கஷாயமே அதற்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுவதை பார்க்கிறோம். ஆனால் மூட்டுகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் அதிகமாகும் போது இறுக்கத்தை மாற்றுவதற்கான சிகிச்சை எங்கே தேவை? இன்றைக்கு சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படும் போது அந்த இடத்துல திசுக்கள், தசை நார்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை மாற்ற வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படும் போது அந்த இடத்துல வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தி விகிதத்தை சீராக்கி மூட்டுகளில் அடைந்திருக்கக்கூடிய தேய்மானங்களை மாற்ற வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு முடக்குவாத நோயும் ஒவ்வொரு வகையான காரணங்களால் ஏற்படும் போது ஒவ்வொரு முடக்குவாத நோயும் உடலில் இருக்கக்கூடிய காரணங்கள் உடலை பலவீனப்படுத்தக்கூடிய, அமைப்புகளை மாற்றக்கூடிய, இயக்கத்தை நிறுத்தக்கூடிய, வீக்கத்தையும் பொறுக்க முடியாத வலிகளையும் ஏற்படுத்தக்கூடிய காரணிகளோடு இருக்கும்போது அந்த இடத்துல தினசரி வாழ்க்கையை வலியில்லாமல் நாம் வாழ்வதற்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து தான் இந்த முடக்குவாத வலிதீர கஷாயம்னு சொல்லலாம். மிளகு, பூண்டு, ஜீரகம், பெருங்காயம் மற்றும் வாதநாராயண நிலை நான்கு பொருட்கள் நம்ம சமையலறையில் தினசரி உணவாக பயன்படுத்தக்கூடியது. ஐந்தாவது பொருள் வாதநாராயண இலைன்னு சொல்லுவோம். பொதுவாக நம்முடைய தோட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு இலை தான், ஒரு கீரை தான். இல்லை என்றாலும் இன்றைக்கு சுலபமாக வணிக ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நாட்பட்ட மூட்டு வலிகளாலும் முதுகுத்தண்டு சார்ந்த வலிகளாலும் முடக்குவாத நோயினாலும் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே இந்த கஷாயத்தை தினசரி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை மூலிகை தீநீராக சாப்பிடும் போதே வலிகள் குறைவதை பார்க்கலாம். மிளகு, பூண்டு, ஜீரகம், வாதநாராயணன் இலை மற்றும் பெருங்காயம் வெறும் ஐந்து பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு சுலபமான மருந்தாக இருந்தாலும் கூட முடக்குவாதத்தில் ஏற்படுகின்ற வலிகளையும் வேதனைகளையும் நீக்குகின்ற மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த பெருங்காய கஷாயத்தையோ அல்லது ரூணில் மாத்திரைகளையோ அல்லது பெருங்காய கஷாயத்திலேயே இந்த ரூணில் மாத்திரைகளை சாப்பிடுவது மட்டும் ஆரோக்கியத்திற்கான வழிமுறை அப்படின்னு நினைக்காம இது கூட ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளையும் யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சிகளையும் உடல் கழிவு நீக்க முயற்சிகளையும் உணவு முறைகளையும் சேர்த்து ஒரு ஆரோக்கிய பாதையில் நம்முடைய முயற்சிகளை எடுத்து வைப்போமேயானால் இன்றைக்கு முடக்குவாதம் சார்ந்த நோய் மட்டுமல்ல, எந்த விதமான வாத நோயாக இருந்தாலும் தீவிரத்தை குறைத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.